பிறவிதோறும் இறைவன் வட்டி போட்டு கொடுப்பான் பண கஷ்டமே வராது மகா வந்து ராசி கன்னி ராசி இப்போ வந்து நல்ல அறிவுசாலியாக இருப்பாங்க ராசி புதன் வீடு புத்தி ரொம்ப தந்திரமா இருப்பாங்க பெருமாள் கோயிலுக்கு புதன்கிழமை தோறும் போங்க அஞ்சு பிரகாரம் சுற்றுங்க பெருமாள் கோயில் உங்களுக்கு எக்ஸசைஸும் ஆச்சு பெருமாளுடைய கருணையும் கிடைக்கும் பூர்ணிமா ஆறு பதினொன்று பதினாலு எட்டு இருபத்தி ரெண்டு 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 நாலு பூர்ணிமா என்ன செய்ங்க செவ்வாயும் வெள்ளியும் துர்க்கையை போய் கும்பிடுங்க துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும் தருமம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும் சர்வ வினைகளும் போடும் சர்வ மங்களம் கூடும் பூர்ணிமா வந்து துர்க்கையை தேடி தேடி போய் கும்பிடுங்க எல்லாமே நல்லா நீங்கள் துர்க்கையை கும்பிட கும்பிட உங்கள் கஷ்டங்கள் விளக்கும் வீட்டில் துர்க்கை அம்மன் பாடல்கள் போட்டு கேளுங்க நல்லாயிருக்கும் பவானி கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் சூப்பராக இருக்குது கும்பராசிக்கு இப்போ குரு பார்க்கறோம் சனியுடைய இது இருந்தாலும் குரு பார்க்கறதுனால உங்களுக்கு அவ்வளோ கஷ்டம் கிடையாது நல்லா இருப்பீங்க இந்த பொண்ணு நல்லா இருக்கும் உங்கள் மனதுக்கு நிம்மதி வர்றதுக்கு வியாழக்கிழமை தோறும் நவகிரகத்தில் குரு மஞ்சள் வேட்டி கட்டிடும் விளக்கு போடுற இடத்துல மூணு நெய் விளக்கு போடுங்க வியாழக்கிழமை தோறும் நல்லா இருப்பீங்க शिवाय नम लिंगाय नम वो बवाय नम रुद्राय नम वो आत्मा मलिंगा शिवाय नम शिवलिंग नम वो भवाय नम भव रुद्राय नम वो आत्मा नमात्मा लिंगाय नम वो வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்காங்க எல்லாம் லைக்கு போட்டு போங்க சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க அப்போ தான் நான் உங்களுக்கு இன்னும் இன்னும் உதவ முடியும் வாசலில் ஒரு அனுமார் படம் ஸ்டிக்கர்னாலும் ஒட்டுங்க ஒரு விநாயகர் படம் ஒட்டுங்க அதுக்கு நீங்கள் ப்ராப்ளம் போகிறதுக்கு அருகில் விநாயகர் இருக்காரான்னு பார்த்து வச்சுக்கோங்க எங்கேயாவது சுத்தமான இடத்துல ஒரு கைப்பிடி அருகம்புல் சேகரிச்சுக்கோங்க இல்லை ஒரு அரைக்கீரை கட்டு அகத்தி கீரை கட்டு திங்கக்கிழம தோறும் வாங்கி கொண்டு விநாய அர்ச்சகர்கிட்ட கொடுத்து விநாயகர் பாதத்தில் வைக்க சொல்லுங்கள் உங்கள் பிரச்சனை சரியாகும் ஒரு மூணு திங்கக்கிழமை கொடுங்க எப்போவுமே அதை ஒரு பழக்கமாக நீங்கள் ஒரு பூஜையாக செய்யலாம் ஒரு கீரைகளை கண்டால் பாதி கீரையை சமைக்க எடுத்து வச்சுட்டு பாதியை முடித்து போட்டு அர்ச்சகர்கிட்ட கொடுத்து விநாயகர் பாதத்தில் வைக்க சொன்னால் கஷ்டங்கள் தீரும் இந்த மாதிரி பிரச்சனைகள் தீரும் இந்த மாதிரி இது பிரச்சனைகளுக்கு